meezantime நேயர்களை நிகழ்ச்சிக்குள் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல ஈரானுடைய உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி ஹாமனி ஆற்றிய நேற்றைய உரையில ஈரானில் வெடித்த போராட்டத்தின் காரணமாக நாடு சந்தித்த இழப்புகள், உயிர் சேதங்கள், பொருளாதார சேதங்கள் அப்படின்னு சொல்லி பல்வேறு நட்டங்களை அரசும் நாடும் சந்திச்சிருக்குது. கிட்டத்தட்ட 3000க்கும் அதிகமான உயிர்கள் பலியாக இருக்குது. அவருடைய தூண்டுதலினாலும் Israel உடைய பின்புலத்தினாலும் தான் இத்தனை அட்டகாசமும் நடந்து முடிஞ்சிருக்கு. இவை அனைத்துக்கும் பொறுப்பு கூற வேண்டியவர் வந்து பொறுப்பற்ற அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாம இவர் மிகப்பெரிய ஒரு குற்றவாளி, கொலை குற்றங்களை புரிந்தவர், அதுக்கு துணை போனவர் என்ற பல்வேறு விமர்சனங்களை தைரியமாக இப்படியான வார்த்தைகளை கொண்டு காரசாரமாக சாடி இருந்ததை பார்க்க முடிந்தது. இது போன்றவங்களால உயரிய இந்த ஆட்சியை வீழ்த்த முடியாது அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லி இருந்தாரு. உண்மையிலே தற்போதைய சூழ்நிலையில டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னாலே கும்பிட்டு சரணடைந்து வாழுகின்ற அரசு தலைவருக்கு இடையில என்னதான் நடந்தாலும் என் கொள்கையில விட்டு கொடுக்க மாட்டேன், வீழ்ந்தாலும் வீரனாக வீழ்வேன் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் இது போன்ற வார்த்தைகளால ஆயத்துல்லா அலி ஹாமினி அவங்க விமர்சனம் செய்ததை பார்க்க முடிந்தது. எதற்காக டொனால்ட் ட்ரம்ப் அவர் மீது இத்தகைய விமர்சனங்களை முன்வைக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆர்ப்பாட்டம் தொடங்கினிலிருந்து பல்வேறு உயிர்கள் பலியான சம்பவம் பதிவாச்சு. இவரோட வாதப்படி என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பின்புலமாக அமெரிக்காவினுடைய Israel உடைய தூண்டுதல் தான் இருந்தது. கண்கண்ட சாட்சிகள் கூட பலது பதிவாகி இருந்ததை பார்க்க முடிந்தது. அதாவது ஆர்ப்பாட்டக்காரர்களுக்குள்ளேயே ஆயுதம் தரிச்சவங்க இராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்தியதும், அரச உடைமைகள் மீது தாக்குதல் நடத்தியதும், வைத்தியசாலைகளை எரித்ததும், போலீஸ் நிலையங்களை முற்றுகையிட்டதுல பல்வேறு அட்டகாசங்களை ஆர்ப்பாட்டக்காரர்களுக்குள்ளே இருந்து இந்த சூட்டுச் சம்பவங்கள் நடத்தினாங்க அப்படின்ற கண்கண்ட சாட்சிகள் எல்லாம் பதிவாகி இருந்ததை பார்க்க முடிந்தது. 2022ல வந்து ஏற்பட்ட இதை விட பெரிய மக்கள் அலை, மக்கள் போராட்டத்துல கூட 500 பேர் தான் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனா 20 நாட்களை தாண்டறதுக்கு முன்னால இந்த ஆர்ப்பாட்டத்துல எதனால 3100 பேர் படுகொலை செய்யப்பட்டாங்கன்ற கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லிட்டாரு, ஆர்ப்பாட்டக்காரர்கள் படுகொலை செய்யப்பட்டால் america ராணுவ நடவடிக்கையை மேற்கொள்ளும், iran மீது தாக்குதல் நடத்தும் அப்படின்னு சொன்னதுனால எப்படியாவது உயிர் சேதங்களையும் உயிர் பலிகளுடைய எண்ணிக்கையையும் கூட்டி காட்டணும் என்பதற்காக நெஜத்திலேயே அதுக்குள்ளே இருந்தே கூலி படைகள் இயங்கி அப்பாவி மக்களை, பொருளாதாரம் குறித்து ரோட்டுக்கு வந்தவங்களை படுகொலை செய்கின்ற ஒரு சூழல் உருவானதுனாலதான் இத்தனை படுகொலை நடப்பதற்கும் பலி எண்ணிக்கை அதிகரிப்பதற்குமான காரணமாக சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் இப்போதைக்கு வந்து இதற்கான பொறுப்பை டொனால்ட் ட்ரம்ப் ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னது மட்டுமல்லாம ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் வந்து ஐநாக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இத்தனை உயிர் சேதத்திற்கும் அமெரிக்காவும் Israel உம் பொறுப்பு கூற வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி அந்த கடிதம் வரையப்பட்டு ஐநாக்கு அனுப்பப்பட்டதாக சொல்லப்படுது. 3100 பேர் படுகொலை செய்யப்பட்டாச்சு. அண்ணன் டொனால்ட் ட்ரம்ப் எவ்வகையான முடிவெடுத்திருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திடீரென iran மீது மேற்கொள்ளப்பட இருந்த இராணுவ நடவடிக்கையை தள்ளி வைப்பதாகவும் பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை அதிரடியாக டொனால்ட் ட்ரம்ப் அறிக்கையாக விட்டிருக்கிறாரு. இந்த தாக்குதலை எதற்காக பிற்போட்டாரு, யாருக்காக பிற்போட்டாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதனுடைய கதை எங்க தொடங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி பெஞ்சமின் நெதன்யாகுக்கு போனை போட்டு சொல்லியிருக்கிறாரு, ஈரானுடைய அடுத்த திட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனாவசியமாக iran மீது america தாக்குதல் நடத்தினால் முதல் பதிலடியாக Israel மீது ஏவுகணை தாக்குதல் பலமாக இருக்கும் என்ற ஒரு திட்டத்தோட இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து மெதுவா காதுல ஊதி வச்சாரு. உடனடியாக பெஞ்சமின் நெதன்யாகு என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனது நாட்டுடைய மொசாட் தலைவர் டேவிட்டை கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு. என்ன நடக்குது, இப்படியான ஒரு விஷயம் சொல்லப்படுது உண்மையா அப்படின்னு கேட்டதற்கு டேவிட் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆர்ப்பாட்டத்தினால எதையும் கிழிக்க முடியாது, அரசு பலமாக இருக்குது, உட்கட்டமைப்பில் இருக்கின்ற பாதுகாப்பு வந்து பலமிக்கதாக இருக்குது, அரசு ஆதரிச்சு 21 மில்லியன் பேர் ஆர்ப்பாட்டத்துல இறங்கி இருக்கிறாங்க, உளவு பார்ப்பதற்கான எந்த வழிகளும் கிடையாது, இன்டர்நெட்டையும் கட் பண்ணி போட்டாங்க, ராணுவம் பிளவுபட்டாச்சு, ஆர்ப்பாட்டக்காரர்கள் பக்கம் ராணுவம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏஐ தொழில்நுட்பத்தினூடாக பல்வேறு காணொலிகளை இஷ்யூ பண்ணினோம், அதுவும் மக்களை போய் சேரல, எதுவும் முடியாததாக இருக்குது. எனவே ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக அல்லது ஒரு இராணுவ நடவடிக்கை மூலம் ஒரு தாக்குதல் நடக்கும் பட்சத்துல முதல் அடி எமது நாட்டின் மீது விழும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மொசாட் உளவுத்துறையினுடைய தலைவர் டேவிட் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு சொன்ன உடனே ரஷ்ய தலைவர் அதை சொல்லிட்டாரு, நம்மட உளவுத்துறையும் எப்படி சொல்லுது அப்படின்னு அச்சத்துல உடனடியாக கிளம்பையா அண்ணனை சந்திச்சு காலில் விழுந்தாவது என்ன பேசியா இதை முடிச்சிரு அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி வச்சாரு. உடனடியாக பறந்த டேவிட் டொனால்ட் ட்ரம்ப் காலை பிடிச்சி உள்ள நிலவரங்கள்லாம் உள்ளபடி சொன்னாரு. இப்போது தம்பியும் காலடிக்கு வந்தாச்சா வேணாம் என்று சொல்றாரா அப்படின்றதுக்கு இணங்க இந்த முடிவை எடுத்திருக்கிறாரு. இதுக்கு இன்னொரு காரணம் சொல்லப்படுது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மட்டும் காரணமாக இருக்கலையா, வெளிப்படையாக ஈரானிய ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு உதவி வந்து கொண்டே இருக்கு, வீரியமாக போராடுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் மறைமுகமாக திரை மறைவாக அவருடைய அரசியல் ஆலோசகர்களிடம் இராணுவ உயர் அதிகாரிகளிடமும் மந்திர ஆலோசனை நடத்தி வந்திருக்கிறார். அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, america வினுடைய விரைவான தொடர் வான் தாக்குதல் மூலம், வான்வழி தாக்குதல் மூலம் ஈரான்ல ஆட்சி மாற்றத்தை உண்டு பண்ண முடியாது, அது எளிதான காரியம் இல்லை. ஈரானுடைய இராணுவ தளங்கள் மீதோ மக்கள் மீதோ குண்டு வீசுவதனால அந்த ஆட்சியை பலவீனப்படுத்த முடியாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு, நீண்ட தூர யுத்தத்திற்கான இராணுவ சொத்துக்கள் நம்மிடம் இல்லை, அதற்கான செலவினங்களை ஈடு செய்யற அளவுக்கு எமது பொருளாதாரம் ஈடு கொடுக்காது அப்படின்னு ஒரு விஷயத்துல காதுல சொன்ன உடனே, பொருளாதார பிரச்சனைனா அவருக்கு ரொம்ப எலர்ஜிக். அதனால இப்போது சாதகமாக Israel தரப்பும் ஓடி வந்தாச்சு, நம்ம நாட்டிலையும் இராணுவ தரப்பு இதுக்கு ஒத்துழைக்காது அப்படின்றதுனால ஒரு சாதகமான ஒரு முடிவு எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி இப்போது டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பெல்ட்டி அடிச்சு தான் சொன்னாரு, இந்த யுத்தம் தள்ளி வைக்கப்படுது, iran மீது இப்போதைக்கு யுத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி தள்ளி வைக்கிறதாக சொல்லியிருக்கிறாரு. இப்போதைக்கு இந்த யுத்தம் தள்ளி வைக்கப்பட்டதுக்கான காரணமே Israel உக்கு இது பிரச்சனையாக அமைஞ்சிரும் என்ற காரணத்துக்காக மட்டுமே தவிர தன்னை நம்பி போராட வந்த இந்த போராளிகளுக்காகவோ ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது கருணை கொண்டோ america வுடைய ஜனாதிபதி இந்த முடிவை எடுக்கல. எனவே இப்போது ஆர்ப்பாட்டக்காரர்களை நடுத்தெருவில் விட்டது வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய ஆசை வார்த்தைகளை கேட்டு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து அவங்களே அவளுக்குள்ள படுகொலை செய்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி ஆர்ப்பாட்டத்துல இருந்தவங்களுக்கு மண் குதிரையை நம்பின கதை தான் டொனால்ட் ட்ரம்முடைய இந்த தீர்மானமும் அவருடைய நடவடிக்கையும் நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த ஆட்சி மாற்றம் இவங்களால ஏன் உண்டு பண்ண முடியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆப்கானிஸ்தான்ல வந்து தாலிபான்களுக்கு எதிராக வான்வெளி தாக்குதலை தோத்து போனவங்க உடனடியாக 2 லட்சம் அமெரிக்க வீரர்கள் அனுப்பித்தான் அவங்களோட சோழியை முடிச்சாங்க. ஈராக்கோட நிலைமை எடுத்து பார்த்தோமாக இருந்தா கிட்டத்தட்ட வான்வழி தாக்குதல் மூலம் எந்த ஒரு மாற்றங்களும் உண்டாகல. உடனடியாக தரைவழி தாக்குதலுக்கு 1,60,000 துருப்புக்களை america உள்ள அனுப்பி அவங்களோட சோழியை முடிச்சாங்க. ஆனா இந்த இரண்டு நாடுகளிலும் இருந்து iran வித்தியாசமான ஒரு நிலைப்பாட்டுல இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 45 ஆண்டுகள் வந்து பொருளாதார ரீதியாக தடைகளுக்குள்ள வாழ்ந்த நாடு பல்வேறு ஏவுகணை சோதனைகளை எல்லாம் நடத்தி கச்சிதமாக இப்போது உலக தரம் வாய்ந்த ஏவுகணைகள் அவங்க இடத்துல இருக்கிறதுனால, ட்ரோன்கள் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கு இவங்க தயாராகுவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்பட்டதனால 2 வருட நீண்ட ஒரு யுத்தம் ஹமாசுடனான அந்த யுத்தத்துல களைச்சு போனவங்க, உயிர் சேதங்கள், பொருளாதார சேதங்கள், அரசுக்கு பல்வேறு நெருக்கடிகள் உருவாக்கப்பட்டிருக்குது. ஊழல் வழக்குன்னு சொல்லி பல்வேறு வழக்குகள் இப்போது பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக நீதிமன்றங்கள்ல நடந்த வண்ணம் இருக்குது. எனவே இன்னும் உள்நாட்டுல பல்வேறு சர்ச்சைகளும் விமர்சனங்களும் எழ ஆரம்பிக்கும் என்பதனால ஈரானுடனான ஒரு யுத்தத்திற்கு இப்போது Israel தயார் இல்லை என்பதனால இப்போது america வுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பின்வாங்கியிருக்கிறார் என்பது யதார்த்தமான ஒரு விஷயம். Israel உடைய தற்போதைய நிலை குறித்து Israel உடைய முன்னைய நாள் பிரதமர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Israel உடைய நாட்கள் எண்ணப்படுகிறது, வீழ்ச்சியினுடைய விளிம்புல Israel இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யுத்த கெடுபிடியோடு வாழ பழகி கொண்டாங்க, வம்புக்கு நிக்கிறது, தமது பொருளாதாரம் குறித்து எந்த சிந்தனையும் இல்லாம யுத்தத்தோடு இப்படி மல்லுக்கு நிற்கின்ற ஒரு சூழல்ல தான் அவருடைய பொருளாதாரம் இப்போது சரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களை அவர் முன் வச்சிருந்தாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இதை அடுத்து என்னென்ன விடயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. என்னதான் இருந்தாலும் ஈரான்ல ஒரு சுமூகமான ஒரு அமைதியான சூழல் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.